கோவையில் கார்த்திகை தீப திருநாளை ஒட்டி பேரூர் படித்துறையில் 1000த்திற்கும் மேற்பட்ட விளக்குகளை ஏற்றி ஜொலிக்க வைத்த கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பினர். இன்று கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுவதை ஒட்டி கோவில்களும் இல்லங்களிலும் கார்த்திகை தீபங்கள் ஏற்றி வழிபாடு நடத்தப்பட்டது. இன்று மாலை திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்பட்டதை அடுத்து தமிழகம் தோறும் உள்ள கோவில்கள், இல்லங்கள் கார்த்திகை தீபங்கள் ஏற்றப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. இந்நிலையில் கோவையில் உள்ள கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பினர் பேரூர் படித்துறையில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட விளக்குகளை ஏற்றி படித்துறையை ஜொலிக்க செய்தனர். கோவையில் முக்கிய ஆறாக விளங்கக்கூடிய நொய்யல் ஆறு முக்கியம் என்பதை எடுத்துரைக்கும் நொய்யல் என எழுத்து வடிவில் தீபங்களை வடிவமைத்து அங்கு வந்த அனைவரையும் கவர்ந்தது. கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பினர் கடந்த பல வருடங்களாக கோவை மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகளை தூய்மைப்படுத்துவதும் ஆற்றங்கரை பகுதிகளில் மரம் நடுவதும் போன்ற செயல்களை முன்னெடுத்து செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து பேசிய கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன், இந்த நொய்யல் ஆறு மிக முக்கியமான ஆறாக விளங்குவதாகவும் அடுத்த தலைமுறையினருக்கு இந்த ஆறு மிக முக்கியமானது எனவும் தெரிவித்தார். ஆறுகளை வெளிப்படும் முறைகள் பழங்காலம் தொட்டே இருந்து வருவதால் கார்த்திகை தீப திருநாளான இன்று பேரூர் படித்துறையில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட கார்த்திகை தீப விளக்குகளை ஏற்றி நொய்யல் ஆற்றை வழிபடுவதாக தெரிவித்தார்.
மணிகண்டன், கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு. கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா நாங்கள் கடந்த 7 ஆண்டுகளாக நீர்நிலைகளை பாதுகாக்கிற களப்பணியில் ஈடுபட்டிருக்கோம். நொய்யலாற்றையும் நொய்யலாற்றை சார்ந்த குளங்களையும் தூர்வாடுறது, அதில் இருக்க பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றுறது, வாய்க்கால்களை தூர்வாடுறது, நொய்யலாற்றங்கரைகளை மர வைக்கிற களப்பணியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பேரூர் படித்துறையும் தூய்மை செய்கிற களப்பணியை தொடர்ந்து ஈடுபட்டிருக்கோம். இந்த ஆறு ரொம்ப முக்கியம். இந்த ஆறு இருந்தால் தான் நம்மளுடைய வருங்கால தலைமுறை நல்லாயிருக்கும். இந்த ஆற்றை வழிபடுற கலாச்சாரம் வந்து நம்ம தமிழர்கள் காலகாலமாக இருந்து வந்தது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த நொய்யலாற்றங்கரையில் வந்துட்டு இந்த திருக்கார்த்திகை தீபம், அதன் முன்னிட்டு பேரூர் படித்துறையில் வந்து கார்த்திகை தீபங்கள் நிறைய வச்சு நீரை ஒரு 1000த்துக்கு மேற்பட்ட தீபங்கள் வச்சுருக்கோம். இங்கே விளக்க வச்சு இன்றைக்கி ஒரு நொய்யலாற்றுக்கு ஒரு வழிபாடு செய்கிறோம்.